நீலகிரி மாவட்டம் குன்னூர் சோலாடா மட்டம் தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு தேமுதிக மாவட்ட செயலாளர் அவர்களின் வீட்டில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. குன்னூர் கரன்சி பகுதியில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடன் தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்துரையாடினார். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக மாவட்ட செயலாளர் பத்மநாபன், தேமுதிக உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
உண்மை. எங்க குறை நிறைய இருக்கு. சொன்னா எந்த கவர்மெண்ட் ஒத்துக்காது.
கரெக்ட்
ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கிறோம் நாங்க. அதை சொன்னா கவர்மெண்டே ஒத்துக்காதுங்கிறோம். அதான் உண்மை.
ஆமா, இல்ல அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, எங்களையே நாங்க தான் பாதுகாத்துக்கணும், வேற யாருமே இல்லைன்ட்டாங்க.
அவ்வளவேதாங்க.
அதான் உண்மை. இந்த பாரு, காட்டு எருமை இருக்கு, அட்டை பூச்சி இருக்கு, எல்லாமே.
எங்களுக்கு அறிமுகம் இல்லாம தான் எங்களை ஸ்ரீலங்காவில இருந்து இங்க கொண்டு வந்து விட்டாங்க. இன்னைக்கு நாங்க தான் இதுல கொத்தடிமை.
ஆமா ஆமா.
நம்புவீங்களா? யாருமே நம்ப மாட்டீங்க. எங்க அம்மா அப்பா கொண்டு வந்து எங்களை இங்க விட்டாங்க. எங்களுக்கு இது அறிமுகமே கிடையாது. இன்னைக்கு நாங்க தான் நாங்களே ஸ்ரீலங்காக்காரவங்க தான்.
எந்த ஊர்ல இருந்து இங்க வந்தீங்க நீங்களா?
எங்க அம்மா அப்பா அவங்க தான்.
ஓ, ஸ்ரீலங்கால இருந்து வந்து.
ஆமா, எங்களை அங்க இருந்து இங்க கொண்டு வந்து விட்டாங்க.
நாங்களும் இங்க உள்ளவங்க.
இது நாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. எங்க அம்மா அப்பா அவங்க
பேரண்ட்ஸ் எல்லாம் அங்க
ஓ, அப்ப இங்க இருக்கீங்க. வீடுங்கெல்லாம் உங்களுக்கு
வீடெல்லாம்
குவார்டர்ஸ் அங்க டாப்ல.
ஐயா வந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆமா, இல்ல மக்கள் மிஸ் பண்ணிட்டாங்களே, மக்கள் மிஸ் பண்ணிட்டாங்க
ஐயா நல்லா
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படியாப்பட்ட திமுக உடச்சிட்டு வந்துட்டாரு.
அது.
ஐயா வந்து உட்காந்து எதிர்கட்சியா வந்தாரு.
ஆமா, இல்ல அவர் கேப்டனை இழந்தது தமிழ்நாடு மக்கள் தான். அவர் ரொம்ப மக்களை எவ்வளோ நேசிச்சாரு, மக்களுக்கு
இல்ல அது உண்மை, அது உண்மை. நாங்க தான் இழந்தோம்.
உங்களுக்கு கூலி என்னம்மா?
நல்லது பண்ணணும்னு எவ்வளோ
என்ன கூலி வாங்குறீங்கம்மா நீங்க?
எங்களுக்கு 440
நேசிச்சாரு. அதுவும் எஸ்.
எங்களுக்கு இந்த பக்கம் தெரியறது இல்லைங்க மேம். இந்த மாதிரி ஐயா இப்படி பண்றாருன்னு நாங்க டிவில பார்த்தா எல்லாம் கத்துக்கிறோம்
440.
ம்,
இல்லையா? எங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டா எதுவுமே தெரியறது இல்லைங்க.
உங்களுக்கு லீவெல்லாம் எப்படிமா?
தெரியாதா?
எங்களுக்கு வருஷத்துல 14 நாள்
பாருங்க,
இன்னுமே இங்க வந்து யார் அந்த கட்சியில இருக்கிறாங்க என்னன்னு ஒண்ணுமே எங்களுக்கு தெரியாது.
கேஸ் லீவ் இருக்கு. 14 நாள் மெடிக்கல் இருக்கு. அதெல்லாம் இப்ப கொடுக்கறது இல்லைங்க.
தெரியுறது இல்லை உங்களுக்கு.
அதெல்லாம் வாங்கி நாங்க ரொம்ப காலம் ஆச்சு.
கண்டிப்பா
அதெல்லாம்
இப்ப வாங்க, மாவட்ட
இப்ப நீங்க வர்றது
கிடைக்கிறது
செயலாளரை முன்னவரை வாங்க.
இல்லைங்க மேம். இப்ப நீங்க வர்றது கூட எங்களுக்கு தெரியாது.
கோடமலையில கேஸ் லீவ் அதுக்காக அதான் கேக்குறாங்க.
நாங்க நம்பல. நீங்க பொய் சொல்லாங்க, நாங்க
அதெல்லாம் கொடுத்து எங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. எந்த லீவும் கிடையாது.
பாரு, அவங்க நீங்க இருக்கிறது கூட தெரியல, கட்சி யாருமே வந்து
கண்டிப்பா கண்டிப்பா
இல்ல இல்ல, அவர் கோடமலையில இருக்காருங்கிறது தெரியும்.
சந்திக்கிறது இல்லை எங்களை.
ஆனா இந்த கட்சியில இருக்காருங்கிறது தெரியாது. அதான் உண்மை.
இவர்தான் மாவட்ட செயலாளர் பத்மநாபன். நான் வந்து அடிக்கடி பார்க்க சொல்றேன் உங்களை எல்லாம், சரிங்களா?
தெரியும், இவரெல்லாம் கட்சியில
உங்களுக்கு
கோடமலைங்கிறது எங்களுக்கு தெளிவா தெரியும்.
யாருக்கும் தெரியாதுங்க மேம்.
தீவிரமா செயல்பட்டாரு.
அதான்.
எங்களுக்கு இந்த மாதிரி கட்சி இருக்குதுன்னு தெரியும். சார் இந்த காலத்துல இருந்து எங்களுக்கு தெரியும்.
அம்மா அம்மா தீவிரமா
ஆமா
அண்ணா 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 மறைக்காதீங்க.
செயல்பட்டாரு.
ஆமா ஆமா.
அப்படி இங்கிட்டு இங்கிட்டு வாங்க.
சைடில் என்ன?
இல்ல, கேப்டன் ஒரு ஒரு வாட்டி மாநில அரசுகளிடம் உங்கள் கோரிக்கை உடனடியாக அனுப்பப்படும். இன்னும் தேர்தலுக்கு 5-6 மாசம் தான் இருக்கு. செஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா 2026 தேர்தல் முடிவுகள் தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். அன்றைக்கு மக்களுக்கு நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நாங்களே களத்தில் இருந்து செய்து முடிப்போம் என்பதை சொல்றேன். அதே மாதிரி இங்க சுற்றுலா மூலம் வந்து 3000 கோடி வருமானம் வருது ஊட்டிக்கு, ஒன்றும் சும்மா இல்லை. எவ்வளோ டூரிஸ்ட் இங்க வராங்க, நார்த் இந்தியா, ஃபாரின்ல இருந்து சவுத் இந்தியா எல்லாம் வராங்க. ஆனா அந்த காசு எங்க போகுது? எதுவுமே டெவலப்மெண்ட்டே இல்லையே. நானும் கேப்டன் கூட 33 வருஷமா வந்துன்னு தான் இருக்கேன். எந்த இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, அப்படியே இருக்கு. படுகுழிகளாக சாலைகள், போக்குவரத்து சரியில்லை, எந்த பாதுகாப்பும் இல்லாத ஒரு உதகையாக இருக்கு. 15 வருஷங்களா கிழக்கு போடப்பட்ட இந்த திட்டங்கள் எல்லாம் விரைவில் நடந்து முடிய வேண்டும் என்பதை மக்கள் சார்பா நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இங்க இருக்கின்ற தேயிலைக்கு நிரந்தர விலை நிர்ணயம், பேருந்து நிலையம், இந்த கோத்தகிரியில பேருந்து நிலையம், குன்னூர் பேருந்து நிலையத்துல மேற்கூரை சரியில்லாதனால மழை காலம் வரும்போது ஒழுகுது. அதை உடனடியாக கட்டித்தர வேண்டியது ஆளும் ஆட்சியாளர்களுடைய கடமை. எம்எல்ஏவும் அவங்கதான், எம்பியும் அவங்கதான். இதை வந்து செய்யணும். இல்லைன்னா தேமுதிக வந்து செய்யும் என்பதை மக்கள் சார்பா நான் சொல்றேன். அதே மாதிரி இங்க அரசு வேலை செய்கின்ற விஏஓ ஆபீஸ்ல கிராமங்களில் இருந்து வர்றவங்களுக்கு போதிய கழிப்பிட வசதி இல்லை, அதையும் செய்யணும். அரசு தாசில்தார் போன்றவர்களுக்கு அரசு கட்டிடம் இல்லை, அதை நிச்சயம் கவர்மெண்ட் கட்டி தரணும். ஆனா இதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்றோம். நம்ம வேணாம் வேணாம்னு சொல்ற டாஸ்மாக் மட்டும் தெருவுக்கு 10 கடையை திறந்து வச்சு எல்லாருடைய வாழ்க்கையும் இன்னைக்கு சீரழித்து குட்டுச்சவர் ஆக்கிட்டு இருக்காங்க. இது ஒண்ணுதான் இங்க இருக்கு, வேற எதுவுமே இங்க இல்லை. இந்த நிலை மாறணும். டாஸ்மாக், இன்னைக்கு கள்ளச்சாராயம், போதை, இதெல்லாம் என்னைக்கு ஒளிதோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு முன்னேறும் என்பதுல மாற்று கருத்தே இல்லை.